இந்த சூழ்நிலையில நேற்று இரவு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் விஜய் அவர்கள் வந்து நேரடியாக அங்க வந்து பந்தலுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம் என்ற தகவலை சொல்லியிருந்தாங்க. நாங்க வந்து அவர் வருவதன் மூலமாக அங்க வந்து போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டு நாங்கள் அங்கு தொடர்ந்து போராடுவது என்பது சிக்கலுக்கு உள்ளாக வேண்டாம் அப்படின்ற அடிப்படையில நாங்களே நேரடியாக எங்க எப்போ வந்து எங்க இடத்துக்கு வந்து பாக்குறன்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்களோ நாங்க நேரடியா வந்து பாக்குறோன்ற அடிப்படையில வந்து அங்க பொதுமக்களுக்கு இடையூறும் மத்ததும் ஏற்படக்கூடாது என்ற காரணத்துக்காக நாங்க நேரடியா அவர் வந்து இங்க சந்திச்சிருக்கோம். அவங்க நேரடியா வர்றேன்னு சொன்னதுனால இங்க நாங்க வந்திருக்கோம். இங்க வந்து இன்னைக்கு அவர் வந்து உங்களோட நாங்க தொடர்ந்து இருப்போம், தமிழக வெற்றி கழகம் இருக்கும், உங்களோட எல்லா விதங்களையும் நீங்க வெற்றி பெறுவதற்குண்டான விஷயங்களை தூய்மை பணியாளர் விஷயங்களுக்கு நாங்க பலமா இருப்போம்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. எங்க கட்சி இயக்கமும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆமா, உங்களுக்கு என்ன விதமான உதவிகள் தேவைப்படுமோ, நீங்க வந்து சட்ட உதவிகளா இருந்தாலும் வேறு உதவிகளா இருந்தாலும் எங்க கட்சி உங்களோட முழுமையா நின்று செயல்படும்னு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து எங்க சங்க தரப்புல நாங்க உழைப்போர் உரிமை இயக்கம் LTUC AICC சார்பில் இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு. நாங்க எங்களுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் வந்து அவங்க சங்கத்துக்கு தெரிவிச்சிருக்கோம். எங்க போராட்டம் தொடரும்.